ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். பெருமை என்னத்தை பார்க்குறோம்? mahaperiyava அனுபவங்களில் சந்நியாசமும் சாதுர்மாசியமும். சன்னியாசிகள் சாதுர்மாசியத்தை மேற்கொள்கிற காலம் ஆடி மாத பௌர்ணமியிலேருந்து வியாச பூஜை ஆரம்பித்து அன்னையிலேருந்து ஆரம்பித்து இருப்பார். ரெண்டு மாதம் நாலு பட்சங்கள் இருப்பார். இந்த நாலு பட்சம் இருக்கிற காலத்தில் பிக்ஷாவந்தனம் ரொம்ப முக்கியம், சந்திரமௌலீஸ்வர பூஜையை தரிசனம் பண்ணுறது முக்கியம் அப்படின்னு பார்த்தோம். Maha Periyava பெர்காம்பூரில் சாதுர்மாசிய விரதம் இருக்கிறப்ப உபவாசம் இருக்க, பிக்ஷை எடுத்துக்காமல் இருக்க. மடத்தினுடைய நிதி நிலைமையை பார்க்குற கஜானா ராமச்சந்திரையர் mahaperiyava பிக்ஷை எடுத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறார். மகாபெரியவாட்ட போய் சொல்ல முடியாது. ஒரு மற்ற மனிதர்கள்ட்ட சொல்கிறது மாதிரி Periyava நீங்கள் பிக்ஷை எடுத்துங்கோ நாளிலேருந்து சொல்ல முடியாது. ஆனால் Periyava மேலே இருக்கிற அக்கறையினால், Periyava உடல் நிலையில் ஒரு கவனம் இருக்கிறதுனால, இவ்வளோ தூரம் உழைக்கிறாரே, இவ்வளோ தூரம் பேசுகிறாரே, இத்தனை பூஜைகள்லாம் பண்ணுறாரே, ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரம் கடுமையாக உழைக்கிறாரே, இவருக்கு உடம்பு நன்னா இருக்கணும்னா இவர் பிக்ஷை எடுத்துக்கணும் அப்படிங்கிற அக்கறையில் போய் ரெண்டு மூணு தடவை சொல்கிறார். Periyava அவாய்ட் பண்ணுறார். ஒரு நாளைக்கு Periyava தனியாக இருக்கார். ராத்திரி ஒரு ஒம்பதரை பத்து மணி ஆகிடுத்து, யாருமே இல்லை. இப்போ Periyava டாட்ஜ் பண்ண முடியாது. கஜானா ராமச்சந்திரன் நேராக போயிட்டு Periyavaளுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு Periyava அப்படிங்கிற Periyava அண்ணாந்து பார்க்குற, என்ன அப்படிங்கிற. Periyava நானும் சொல்லின்னு இருக்க அப்பப்போ நீங்கள் பிக்ஷை எடுத்துக்காமல் இருக்கள், உபவாசம் இருக்கள், நீங்கள் பிக்ஷை எடுத்துட்டே ஆகணும் நாளையிலேருந்து அப்படிங்கிற உண்மையாக சொல்கிற. mahaperiyava அவரை பார்த்து கேட்கிறாராம், நான் பிக்ஷை எடுத்துக்கலைன்னா நீ என்ன பண்ணுவே அப்படின்னு கேட்கிற. கஜானா ராமச்சந்திரன் சொல்கிறாராம், நீங்கள் பிட்சை எடுத்துக்கலைன்னா நான் மடத்துலேருந்து புறப்பட்டு போயிடுவேன் அப்படிங்கிற.
நம்ம சொல்கிறோம் இல்லையா, இன்னைக்கு ஒரு வீட்டில் ஒரு அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ பையன் மேலேயோ பொண்ணு மேலேயோ ஏதான ஒரு கோபம் மன வருத்தம் அப்படின்னா நான் வீட்டை விட்டு கிளம்பிடுறேன் சொல்கிறா இல்லையா? அது வீட்டை விட்டு அவள் கிளம்புவாளா இல்லையாங்கிறது வேற. அந்த நேரத்தில் அவள் மன வருத்தத்தை எப்படி வெளிப்படுத்த முடியும் அப்படின்னா, நீ இப்படி பண்ணின அப்படின்னா நீ இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன், அதான் அதனுடைய அர்த்தம். அது இங்கே சொல்கிறார் கஜானா ராமச்சந்திரியர் மகாபெரிவட்டன் சொல்கிறார், நீங்கள் பிட்சை எடுத்துக்கலைன்னா நான் மடத்தை விட்டு புறப்பட்டு போயிடுவேன்னு சொன்ன உடனே இந்த மகான் சொல்கிறாராம், நீ மடத்தை விட்டு போயாச்சுன்னா மடத்தில் நிர்வாகம் எதுவும் நடக்காதுன்னு நினச்சிட்டு இருக்கிய அப்படிங்கிற. எப்படி இருக்கும் பாருங்கோ, நீ போயாச்சுன்னா ஒன்றும் நடக்காதுன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படிங்கிற. அப்புறம் சொல்கிறாராம் கஜானா ராமச்சந்திரையர், பாருங்க அவர் மனசில் எவ்வளவு மன வருத்தம் பாருங்கோ, Periyava எடுத்துக்கலன்னு பிக்ஷை எடுத்துக்கலன்னு. Periyava அப்படின்னா நான் வந்து தற்கொலை பண்ணிட்டுருவேன், என்னோட உயிரை மாய்ச்சுன்றுவேன் அப்படிங்கிறது. ஒரே கஷ்டம் நடக்கிற போது, ஒரு அநீதி நடக்கிற போது, ஒரு அக்கிரமம் நடக்கிற போது நம்மால் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. இன்னைக்கு பல பேர் அப்படி இருக்க, இன்னைக்கு பல பேர் அப்படி இருக்க. ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான உறவு முறை ஒருத்தர் இறந்த உடனே இறந்த உறவு முறைக்கு நெருக்கமானவர்கள் அவ மனசில் என்ன தோணும், நீயே போன பிறகு நான் எதுக்கு இருக்கணும் மனசில் தோணும். ஆனால் உயிரை மாச்சிக்க கூடாது, இந்த கஷ்டத்தை ஏற்றுக்கணும், இந்த கஷ்டத்தை ஏற்றுண்டு வாழணும். விதி யாருக்கு என்ன வகுத்திருக்கிறதோ அதன்படிதான் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் ஒன்றுமே பண்ண முடியாது, எல்லாம் ஏற்றுக்கணும். இவர் என்ன சொல்கிறார், நீங்கள் பிட்சை எடுத்துக்கலைன்னா நான் உயிரை மாச்சுன்றுவேன் அப்படிங்கிறார். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம். இது இதை சொன்ன உடனே mahaperiyava கஜானா ராமச்சந்திரியரை பார்க்கிறார். அவருக்கு தெரியாதா, மகாபெரிவாளுக்கு தெரியாதா இவன் எப்பேற்பட்ட அப்பழுக்கற்ற நேர்மையான ஒரு ஊழியன் செய்கிறவன் மகாபெரிவாளுக்கு தெரியாதா? Periyava அவர் பார்த்துட்டு, சரி நான் பிக்ஷை எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறது. அவருக்கு சந்தோஷம், முகம் முழுக்க பிரகாசம் கஜானா ராமச்சந்திரியருக்கு. Periyava நீங்கள் நாளையிலேருந்து பிக்ஷை எடுத்துக்கணும் Periyava அப்படிங்கிற சிரிச்சுண்டு. Periyava சொல்கிறார், நாளைக்கு என்ன, இன்னிலேருந்து ஆரம்பிச்சுடலாமே, எப்போ ராத்திரி பத்து மணி, இப்போலேருந்தே பிக்ஷை எடுத்துக்கிறேனே அப்படிங்கிற அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காக. உடனே அவருக்கு ஆனந்தம் தாங்க முடியல கஜானா ராமச்சந்திரியருக்கு. அவர் என்ன பண்றார், உடனே வெளியில ஓடுறார். வெளியில போய் மகாபெரிவாளுக்கு பிட்சை பண்றவர் அப்படின்னு ஒருத்தர் உண்டு.
ஒரு சன்னியாசிக்கு சாப்பாடு யார் வேணாலும் பண்ணலாம் அப்படிலாம் கிடையாது. அவள் பிக்ஷையை பண்ணுறதுக்குன்னு ஒருத்தர் இருப்பார். அவருக்கும் நியமம் நிஷ்டை எல்லாமே உண்டு. அவர் வந்து அவரும் வெளியிலலாம் சாப்பிடக்கூடாது. அவருக்கு சில ஆச்சாரங்கள் நியமங்கள் எல்லாவற்றையும் அந்த பிக்ஷை பண்ணுறவரும் கடைப்பிடிக்கணும். ஒரு சன்னியாசிக்கு சாப்பாடு போடுறதுன்னா சும்மாவா? ஒரு சன்னியாசிக்கு சாப்பாடு போடுறது சமைச்சு போடுறதுன்னா பிக்ஷன்னா அவள் என்ன சாப்பிடுவாளோ அதை தயாரிக்கிற பக்குவம், அதை எப்படி தயார் பண்ணணும் அவளுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த பிக்ஷை பண்ணுறவரை கூட்டின்னு வர்றதுக்காக போகிறார். ஏன்னா Periyava இப்பயே எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாரு, Periyava ளுக்கு இப்போ என்ன தேவைன்னு கேட்கலாம், அவரை கூட்டின்னு வரலான்ட்டு அவரை கூட்டின்னு வர்றார். Periyava ட்ட கூட்டின்னு வர்றார். Periyava கேட்குறார், இவர் எதுக்கு கூட்டின்னு வந்த, இவர் எதுக்கு கூட்டின்னு வந்த அப்படின்னு கஜானா ராமச்சந்திரியர்கிட்ட கேட்கிறார். Periyava நாளையிலேருந்து உங்களுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறத நீங்கள் இவர்கிட்ட சொல்லிட்டேன்னா வசதியாக இருக்கும். நீ தானே பிட்சை பண்ணுறேன்னு சொன்ன, Periyava உங்களுக்கு பிட்சை பண்ணணும்னு நீ தானே சொன்ன, நான் இப்போவே பண்ணுன்னு சொன்னேன்ல, நீ பண்ணு, நீ பாப்பா, நீ அப்புறம் வா அப்படின்னு அவரை அனுப்பிச்சிட்டு Periyava சொல்கிறாராம், நீயே எனக்கு பிட்சை பண்ணுங்கிறாராம். நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கோவிலுக்கு போகிறோம், ஏதோ ஒரு நல்ல காரியம் பண்ணுறோம், அந்த இடத்துல ஒரு அன்னதானம் பண்ணுறோம். வரிசையில் வரவாளுக்கு சாப்பாடு போடுகிற போது அந்த சாப்பாடு வாங்குகிற அவளோட முகத்தை பார்த்தேன்னா, வயதானவர்கள், வறுமையில் இருக்கிறவா, அவளுக்கெல்லாம் கொடுக்குறப்ப நமக்கு எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். அன்னதானம்ங்கிறது புண்ணியம். வறுமையில் வாடுகிறவர்களுக்கு, வசதி இல்லாதவர்களுக்கு நாம் அன்னதானம் செஞ்சால் அத்தனை விசேஷம். இங்கே mahaperiyava என்ன பண்ணுறார், அந்த பாக்கியத்தை யாருக்கு கொடுக்கிறார்? கஜானா ராமச்சந்திரியருக்கு கொடுக்கிறார். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.